Savukku Shankar அவர்கள் வழக்குல தற்போது மீண்டும் ஒரு சிக்கல் ஒன்று எழுந்துள்ளது. இந்த முறை சிக்கல் யாராலையும் வரல. சென்னை சிட்டி கமிஷனர் சந்தீப் சாய் ராத்தோர் அவர்களே நேரடியாக நீதிமன்றத்தில் இறங்கியிருக்கிறாரு. புதியதாக ஒரு சிக்கலோட savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை நாங்க வந்து ரத்து பண்றோம் அப்படின்னா, இத்தனை நாட்களாக savukku shankar அவர்கள் உள்ளே இருந்ததற்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் அரசாங்கம் savukku shankar அவர்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறதா? savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஆனது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. திருச்சியில் ஒரு கேஸ் இருக்கு, ரெண்டாவது வந்து தேனியில வந்து இவர் கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸு, சென்னை சிசிபியில் ஒரு கேஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு கேஸ் இருக்கு, மதுரையில ஒரு கேஸ் இருக்கு. இதுக்கு முன்பு வரை கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் ஒரு எக்ஸ்டெண்டை தாண்டி savukku shankar அவர்கள் கொக்கைன் பிசினஸும் பண்றாரா அப்படின்ற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். savukku shankar அவர்கள் வழக்குல தற்போது மீண்டும் ஒரு சிக்கல் ஒன்று எழுந்துள்ளது. இந்த முறை சிக்கல் யாராலையும் வரல. சென்னை சிட்டி கமிஷனர் சந்தீப் சாய் ராத்தோர் அவர்களே நேரடியாக நீதிமன்றத்தில் இறங்கியிருக்கிறாரு. புதியதாக ஒரு சிக்கலோட என்ன ஒரு விஷயம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்ப்போம். savukku shankar அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்துல தற்போது கைது பண்ணி ஒரு சிறையில் உள்ளார். அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை எதிர்த்து அவர் மீது போடப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பொய்யான வழக்கு, இது வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் இந்த ஒரு அரசாங்கம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அவர்களின் தாயார் ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை ஹைகோர்ட்ல ஒன்னு ஃபைல் பண்றாங்க. அந்த ஒரு மனுவை விசாரணைக்கு எடுத்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு நீதிபதிகள் முன்னிலையில ஃபர்ஸ்ட் அந்த ஒரு மனுவை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. ஒரு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்க கூடாது அப்படின்றத சொல்லி இருக்கிறாரு. இன்னொன்னு ஒரு நீதிபதி அவர்கள் காவல்துறைக்கு போதுமான அளவுக்கு அவகாசம் வழங்கவில்லையா இந்த ஒரு வழக்குல அப்படின்றத நான் பாக்குறேன், புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னொரு நீதிபதி சொல்லி இருக்கிறாரு. அப்ப இமீடியட்டா என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் ஒரு கருத்தும் இன்னொருவர் இன்னொரு கருத்தும் சொன்னனால அந்த ஒரு பெட்டிஷன் அப்படின்றத ஒண்ணு டிஸ்மிஸ் ஆகுது. அது டிஸ்மிஸ் ஆகி அடுத்து வந்து மூணாவது பெஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி கிட்ட போகுது. மூணாவது பெஞ்சில் இருந்த நீதிபதி அவர்களும் காலையில வந்து அவசர அவசரமாக இந்த ஒரு வழக்கை எடுத்து பார்க்கிறாரு. பார்த்த உடனே அரசாங்க வழக்கறிஞர் வந்து நேரம் கேட்கிறாரு. இல்ல மயிலாட், நீங்க வந்து நாளைக்கு கேஸை நீங்க நாளைக்கு மார்னிங்கே நீங்க வந்து ஃபர்ஸ்டா கூட நீங்க ஏர் பண்ணிக்கோங்க, போலீஸ் தரப்புல இருந்து இன்னும் நாங்க ரிப்ளை ஃபைல் பண்ணல அப்படின்னு உடனே நீதிபதி அவர்கள் சத்தம் போடுறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்க இன்னைக்கே ஃபைல் பண்றீங்க, மதியம் ரெண்டே காலுக்கு நான் எடுத்து விசாரிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பவே எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நீதிபதி அவர்கள் இவ்வளவு தெளிவாக இந்த ஒரு விஷயத்தை கேட்கிறாரு அப்படின்னும் போது அப்போ கண்டிப்பா savukku shankar அவர்களுக்கு குண்டர் தடுப்பு சட்டம் உடையும் அப்படின்றத எதிர்பார்த்தாங்க. இது மட்டும் இல்லாம மூணாவது அமர்ந்த நீதிபதி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு. நீங்க எதுக்காக நீங்க டிலே பண்றீங்கன்னு தெரியல, இன்கேஸ் savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை நாங்க வந்து ரத்து பண்றோம் அப்படின்னா இத்தனை நாட்களாக savukku shankar அவர்கள் உள்ளே இருந்ததற்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் அரசாங்கம் savukku shankar அவர்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் ஓப்பன் கோர்ட்ல எல்லாரும் முன்னிலையிலுமே இந்த ஒரு வார்த்தையை கேட்கிறாரு. ஸோ நீதிபதி அவர்கள் இமீடியட்டா ரெண்டே காலுக்கெல்லாம் ஃபைல் பண்ணுங்கன்னு சொன்னதும் அவர் சொன்ன இந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் சவுக்கு சங்கருக்கு நீங்க கொடுக்க தயாரா அப்படின்றதெல்லாம் வந்து கோர்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கனெக்ட் பண்ணி பாக்குறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் அந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் உடையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீதிபதி அவர்கள் மதியம் தீர்ப்பு கொடுக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா திரும்பவும் டிவிஷனல் பெஞ்சுக்கு போங்க, ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த ஒரு வழக்குல சரியான முறையில வந்து விசாரணை நடக்கல நடத்தல அப்படின்றத நீங்க சொல்றீங்க. மீண்டும் டிவிஷனல் பெஞ்சுக்கு போயிட்டு விசாரணை எல்லாம் சரியான முறையில் நடத்தி அங்கேயும் வந்து உங்களுக்கு திருப்திகரமான ஒரு இது வரல அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து விசாரணைக்கு இங்க திரும்பவும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாரு. சரி, இந்த வழக்குல இப்போ சென்னை சிட்டி கமிஷனருக்கு என்ன ரோல் இருக்கு அப்படின்னு தான் உங்களுடைய கேள்வி வரும். சென்னை சிட்டி கமிஷனர் சந்தீப் சாய் ராத்தோர் அவர்கள் ஹைகோர்ட்ல ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்றாரு. அந்த மனுல சந்தீப் சாய் ராத்தோர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, savukku shankar அவர்கள் ஃபைல் பண்ணி இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஆட்கொணர்வு மனு இதை வந்து நீங்க டிஸ்மிஸ் பண்ணணும் இமீடியட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி கமிஷனர் அவர்கள் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. எதுக்காக டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல, அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, savukku shankar மீது நான் குண்டர் தடுப்பு சட்டத்தை போட்டவுடன் அது சம்பந்தமான காப்பீஸ்ல இருந்து எல்லாமே நான் வந்து ஹோம் செக்ரட்டரிக்கும் அனுப்பியிருக்கேன், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன் ஆரம்பத்திலேயே வந்து இதை இவர் இமீடியட்டா ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்புறாரு அப்படின்னா, savukku shankar மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்ட உடனே எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் மீது போடப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து அதுக்கு வந்து குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியும் காவல்துறையும் வந்து savukku shankar அவர்களை முடக்குவதற்கும் அவரை முழுக்க முழுக்க பழிவாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் தான் வந்து இந்த ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பலரும் கேள்வி எழுப்பியதுடன் இவர் என்ன பண்றாருன்னா, இமீடியட்டா வந்து நான் அதை ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஹோம் செக்ரட்டரியும் வந்து அதை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, குண்டாஸ் அட்வைசரி போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஒருத்தங்களை கைது பண்றாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக அது எங்க போகும்னா இந்த ஒரு அட்வைசரி போர்டுக்கு தான் போகும். அங்க மூணு நீதிபதிகள் இருப்பாங்க. இந்த மூணு நீதிபதிகள் தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க உங்க மீது வந்து குண்டாஸ் வந்து கரெக்டா தப்பா போட்டது. அப்படி அவங்க அரசாங்கம் வந்து தப்பா ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போட்டிருக்காங்க அப்படின்னா நீதிபதி அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து பண்ணுவாங்க. அது போலதான் savukku shankar அவர்கள் வழக்கையும் அட்வைசரி போர்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால இமீடியட்டா இந்த ஒரு ஹெச்சிபி பெட்டிஷனை வந்து நீங்க டிஸ்மிஸ் பண்ணணும். அதாவது இந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை savukku shankar அவர்களின் தாயார் ஃபைல் பண்ண இந்த ஒரு பெட்டிஷனை நீங்க வந்து இமீடியட்டா டிஸ்மிஸ் பண்ணணும். ஏன்னா இன்னும் அங்க விசாரணை வந்து நிலுவையில் இருப்பதால் அப்படின்ற மாதிரி சென்னை சிட்டி கமிஷனர் சந்தீப் சாய் ராத்தோர் அவர்கள் ஒரு பெட்டிஷனை ஒன்று ஃபைல் பண்றாரு. இது மட்டும் இல்லாம அதுல கூடுதலா இன்னொன்னு ஒரு விஷயமும் சொல்றாரு. கடந்த மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் savukku shankar மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல நாங்க வந்து கைது பண்றோம். கைது பண்ண உடனே அதை நான் இமீடியட்டா நான் வந்து அரசாங்கத்துக்கு நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். பொதுவா இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் போடுவாங்க அப்படின்னா, சமூகத்தில் ரவுடித்தனம் பண்றவங்க, சைபர் லா அஃபண்டர்ஸ், அதாவது இணையதள குற்றங்கள், இணையவழி குற்றங்கள் இதுல ஈடுபடுபவர்கள், அப்புறம் வந்து ட்ரக் எலமெண்ட், ட்ரக் போதைப் பொருள் இதெல்லாமே வந்து கடத்துறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டவர்கள், செம்மரம் வெட்டி கைதாகியிருப்பாங்கல்ல அவங்க, சாண்ட் அதான் மணல் கொள்ளை இதுல ஈடுபடுபவர்கள், அதுக்கப்புறம் வந்து sexual and video pirate act, sexual ஆக்ட்ல ஈடுபடுபவர்கள், அவங்க மீதெல்லாம் வந்து இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ஒன்று போடப்படும். இதுல savukku shankar அவர்களுக்கு இதுல என்ன ரோல் அப்படின்னா, savukku shankar அவர்களும் இது போன்ற பல சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். அதுவும் குறிப்பா வந்து கஞ்சா கேஸ்ல இருந்து எல்லாமே அவர் மேல இருக்கு. தொடர்ந்து சமுதாயத்தில் வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல்லே வந்து அவர் இருக்கிறாரு அப்படின்றதுக்காக நாங்கள் savukku shankar மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சந்தீப் சாய் ராத்தோர் அவர்கள் ஒரு சில விஷயத்த சொல்றாரு. அது இல்லாம கூடுதலா இன்னும் பல விஷயங்களை சொல்றாரு. அது என்னன்றதை இப்ப நான் படிச்சே காட்டுறேன் உங்களுக்கு. ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு பெட்டிஷன் ஒன்று இன்னும் அட்வைசரி போர்டில் வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து இவங்க ஃபைல் பண்ண இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை நீதிபதி அவர்கள் வந்து இதை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் அஃபிடவிட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம savukku shankar அவர்களின் தாயார் அரசாங்கத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் வைத்த பல குற்றச்சாட்டுகளுக்கு இதுல வந்து அவர் பதில் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அவருடைய தாயார் மென்ஷன் பண்ண பல விஷயங்கள், அதுல குறிப்பா வந்து savukku shankar அவர்களை ஜெயில் உள்ள அடிக்கிறாங்க, அவரை அடிச்சு அவருடைய அவருடைய கையை உடைச்சிருக்கிறாங்க இப்படின்ற மாதிரி அவங்க தாய் பல குற்றச்சாட்டுகளை அவங்க ஃபைல் பண்ண ஒரு அஃபிடவிட்ல அவங்க வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பொய். காவல்துறை வந்து அந்த மாதிரிலாம் வந்து எதையுமே வந்து பண்ணல, அந்த மாதிரி savukku shankar கிட்ட நடத்தவும் இல்லை, இதுக்கப்புறம் நடத்தவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி தெளிவா வந்து அதுல சொல்றாரு. இது மட்டும் இல்லாம savukku shankar மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுல including assassinating the character of woman. கோயம்புத்தூர்ல வந்து அவரை காவல்துறையினர் கைது பண்ணாங்கல்ல, பெண் காவலர்களை இழிவாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பெண் காவலர்களை பத்தி இழிவா பேசினாரு போன்ற பல வழக்குகள் அவர் மீது இருக்கு. அந்த வழக்குக்காக தான் வந்து அவரை கைது பண்ணோமே தவிர இவங்க சொல்ற மாதிரி நாங்க அவரை கைது பண்ணி அவரை உள்ள வச்சு அவரை அடிச்சோ துன்புறுத்தவோ அவரை சித்திரவதை பண்ணவோ இந்த மாதிரிலாம் நாங்க எதுவுமே பண்ணல. இது மட்டும் இல்லாம சென்னை சிட்டில வந்து நாங்க அவர் மீது போடப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் என்ன அப்படின்னா, ஒரு தனியார் நிறுவனம்ல ஒரு சேனல்ல உட்காந்துக்கிட்டு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பத்தி என்னென்னலாம் அவதூறா பேச முடியுமோ அது எல்லாமே பேசினாரு. அதுல பல டாக்குமெண்ட்டை வந்து அரசாங்கத்துடைய டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணி savukku shankar அவர்கள் வெளியிட்டார் அப்படின்ற ஒரு வழக்கும் சென்னை சிசிபியில போடப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து நீங்க கருத்தில் கொண்டு savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஆனது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. எனவே அதை நீங்க வந்து இமீடியட்டா டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சிட்டி கமிஷனர் சந்தீப் சாய் ராத்தோர் அவர்களே நேரடியாக இந்த ஒரு வழக்குல அவர் வந்து ஒரு கவுண்டர் அஃபிடவிட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு கவுண்டர் அஃபிடவிட்டை நீதிமன்றம் எடுத்துக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் காவல்துறை தரப்புல இருந்து இத்தனை நாளா வந்து அவங்க ஒரு பதிலை எதிர்பார்த்தாங்க. அந்த ஒரு பதிலை சிட்டி கமிஷனரே நேரடியாக வந்து அஃபிடவிட்டா ஃபைல் பண்ணும்போது நீதிமன்றம் கண்டிப்பா வந்து இந்த ஒரு பதிலை ஏற்கும். ஏத்துட்டு savukku shankar அவர்கள் ஃபைல் பண்ண அந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனும் வந்து வரக்கூடிய நாட்கள்ல டிஸ்மிஸ் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு தகவல் வருது. சரி, இப்போ savukku shankar மீது குண்டாஸ் வழக்கு வந்து உறுதி ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படியும் வந்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் ஒரு வருஷம் அவர் உள்ள இருந்து தான் ஆகணும். இன்கேஸ் நடுவுல வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறம் அவர் திரும்ப அப்பீல் போகிறார் அப்படின்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு மாசத்துக்குள்ள அவருக்கான அந்த ஒரு தண்டனை உடைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமா இருக்கு. ஆனா அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா பல வழக்குகள் வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில ஒரு கேஸ் இருக்கு, ரெண்டாவது வந்து தேனியில வந்து இவர் கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ், சென்னை சிசிபியில ஒரு கேஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு கேஸ் இருக்கு, மதுரையில ஒரு கேஸ் இருக்கு. இது போல அடுக்கடுக்காக பல வழக்குகள் நேரா வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல இப்ப புதுசா பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்பு வரை கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் ஒரு எக்ஸ்டெண்டை தாண்டி savukku shankar அவர்கள் கொக்கைன் பிசினஸும் பண்றாரா அப்படின்ற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சமீபத்துல வந்து ஒரு நான்கு பேரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரோவில்ல வச்சு. அதுல ஒருவர் நைஜீரியன், மூணு பேர் வந்து தமிழ் ஆட்கள். இவங்க சொன்ன வாக்குமூலம் என்ன அப்படின்னா, நாங்க பல சினிமா செலிபிரிட்டிஸ்க்கு கொக்கைன் நாங்க சேல் பண்ணியிருக்கிறோம், அதுல savukku shankar அவர்களும் ஒருவர் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்ன வாக்குமூலத்தை வச்சு சவுக்கு சங்கரை வந்து விசாரிக்கிறாங்க. இன்கேஸ் அவரையும் வந்து இதுல ஒரு அக்யூஸா சேர்க்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வைப்போமே. ட்ரக் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்மால் குவான்டிட்டியில இன்வால்வ் ஆயிரு இருந்தாவே பத்து வருஷம் வந்து சிறை தண்டனை அப்படின்றது உறுதி. அதாவது கொஞ்சம் கமர்ஷியல்ல கொஞ்சம் லார்ஜ் குவான்டிட்டியில இருக்கு அப்படின்னா not below ten years அப்படின்னா பத்து வருஷத்துக்கு மேலதான். அது வந்து பன்னெண்டு வருஷமா இருக்கலாம், பதினஞ்சு வருஷமா இருக்கலாம், இருபது வருஷமா இருக்கலாம். இது போன்ற ஒரு தண்டனை தான் இந்த ஒரு ட்ரக் கேஸ்ல வந்து கிடைக்கும். அப்போ savukku shankar அவர்கள் பத்து வருஷத்துக்கு உள்ள இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பொதுவா ஒரு வழக்கு ஒருத்தங்க மேல போடுறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமா வந்து பெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். கண்டிப்பா savukku shankar அவர்களுக்கும் இந்த ஒரு வழக்கு இன்கேஸ் அவர் மேல போட்டாங்கன்னா இதுலயும் வந்து பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக அதிகம் உண்டு. எனவே அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா savukku shankar மீது வரிசையாக வழக்குகள் வந்து இன்னும் பல வழக்குகள் பாய போகிறது அப்படின்றதெல்லாம் வந்து பல தகவல் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.